Sony அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நேற்று வரை புரட்சி கலைஞராக நம்மோடு பயணித்தவர். அவர் என்னாலும் தமிழக மக்களின் நெஞ்சங்களில் நீக்கமர நிறைந்திருப்பார். அவர் நம்முடைய தொப்புள் கொடி உறவு இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்பட்ட போது அவர் பட்ட வருத்தங்கள் என்னாலும் தமிழர்கள் மீதும் தமிழின் மீதும் அவர் கொண்டிருந்த மாறாத அன்பை வெளிப்படுத்தியது. அதேபோல் அவர் திரையுலகில் பல்வேறு கலைஞர்களை பரிணாமம் செய்தவர். அவர் திரையுலகின் சார்பில் பல்வேறு கொள்கைகளை நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இளைஞர் சமுதாயம் விழிப்படைய ஊழலுக்கு எதிராக பல்வேறு வகையில் திரைப்படத்துறை சார்பில் பல பிரச்சாரங்களை மேற்கொண்டவர். ஏழை எளிய மக்கள் உயர்வதற்கு தான் உழைத்து சம்பாதித்த பொருளை செலவு செய்தவர். வாழும் மனித தெய்வமாக கருதப்படுகின்ற மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைஞர் அவர்கள் அவர்கள் தயாரித்த படங்களுக்கு நடித்தவர். அவர் கதை வசனத்திலே மிளிரச் செய்தவர். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் தலைவராக இருந்தபோது கலைஞர் அவர்களுக்கு விழா எடுத்து தங்கப்பேனாவை வழங்கி சரித்திரம் படைத்தவர். அவர் கலைஞர் அவர்கள் இறந்த பிறகு வெளிநாட்டிலே மருத்துவ சிகிச்சையில் இருந்து அவர் காணொலி வாயிலாக வடித்த கண்ணீர் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் மறக்காது. அவர் வெளிநாட்டிலிருந்து திரும்பி வந்தவுடன் நேராக அவர் சென்ற இடம் கலைஞர் அவருடைய நினைவிடம்தான். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, திராவிட மாடல் அரசிற்கு, திராவிடம் என்ற சொல்லுக்கு அவருடைய கட்சியிலேயே அந்த பெயரை வைத்துக் கொண்டவர். மாண்புமிகு இன்றைய முதல்வர், மாண்புமிகு எங்களுடைய இயக்கத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் அவர் மறைவுற்ற செய்தி கேட்டவுடன் அவர் உடல்நலம் குன்றியிருந்த போதும் நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூறினார். அவர் மறைவுற்ற செய்தி கேட்டவுடன் நேரடியாக அஞ்சலி செலுத்தினார். அரசு முழு மரியாதையை வழங்கினார். அவருக்கு இருக்கின்ற கலைஞர் மீது பற்றால் அதே பற்று அதே நட்பு மாண்புமிகு இன்றைய தமிழகத்துடைய முதல்வர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவருடைய காலத்திலும் என்றைக்கும் தொடரும். அவருடைய லட்சியத்தை இன்றைக்கு அந்த கட்சியினுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்க அவர்கள் நினைத்தபடி பேரணி நடந்திருப்பதில் நீங்கள் அனைவரும் அவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் நாட்டிலே முதன்மையானவர். அதற்கு அடுத்தாற்போல் அண்ணன் கேப்டன் அவர்கள் தான் கொடைவள்ளல். இந்த கொடைவள்ளல் அவர்கள் இறப்பு நிகழ்ச்சியை நாங்கள் வருத்தத்தோடு கொண்டாடினாலும் அவருடைய நினைவு நாளில் அவரை வணங்குகின்றோம். மென்மேலும் சிறந்து விளங்க அரசியல் கட்சியிலே அவர் இருந்தாலும் கூட தனி மனித ஒழுக்கத்தை கற்றுத்தந்தவர்தான் captain vijayakanth அவர்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அவரை போன்று சிறந்த தலைவர் தமிழ்நாட்டிலே இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் டாக்டர் captain vijayakanth அவர்கள் தான் சிறந்த தலைவராக நாங்கள் கருதுகின்றோம்.
எதிர்கட்சி தலைவராக இருந்து சிறப்பான முறையிலே பணியாற்றி வரும் தமிழ்நாடு முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் ஏகோபித்த தொண்டர்களுடைய அபிமானத்தை பெற்றவரும் நம்பிக்கையை பெற்றவரும், அது மட்டுமில்லாமல் பொதுமக்கள் இன்றைக்கும் போற்றி புகழக்கூடிய வகையில் கேப்டன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் எங்களுடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய அருமை சகோதரர் captain vijayakanth அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம். இது ஒரு குரு பூஜையாக இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஏற்பாடு செய்து எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு முறைப்படியான அழைப்புகள் கொடுக்கப்பட்டு அந்த அடிப்படையிலே கழக பொதுச் செயலாளர் அவர்கள் சார்பில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த குரு பூஜையிலே கலந்து கொண்டோம். நம்முடைய கேப்டன் சார், அதாவது நம்முடைய திரு vijayakanth அவர்கள் சகோதரரை பற்றி நான் குறிப்பிட வேண்டும் சொன்னால் மூணு விஷயம் நான் இந்த நேரத்தில் பேசணும். ஒன்று, சட்டமன்றத்தில் நான் பேரவை தலைவராக, அதாவது சபாநாயகராக இருந்த காலகட்டத்தில் அன்றைய தினம் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவராக இருந்து அந்த பணியாற்றியது. இரண்டாவது, இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு நம்முடைய அதாவது மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தலைவரை நியமிக்கவும், அதே போன்று information commissioner, public information commissioner இதை நியமிப்பதற்கு எதிர்கட்சி தலைவரும் அதில் உறுப்பினர் என்ற அடிப்படையிலே அவர் அன்றைக்கு அவருடைய அந்த நிலைப்பாடு. இப்போ இது வந்து குரு பூஜை வந்து நிகழ்ச்சி. ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து அரசியல் நிகழ்வு பேசுறதுல அவ்வளோ சரி இருக்காது. இப்போ நீங்கள் கேட்டீங்களா கேள்வியா?
சார், இந்த குரு பூஜைக்கு சார், இந்த குரு பூஜைக்கு ஒரு பேரணி நடத்தலாம்னு சொல்லிட்டு தேமுதிக பிளான் பண்றாங்க. அதுக்கு வந்து அனுமதி முறையா வழங்கப்படல.
அதை தான் கேட்டேன். அதுதாங்க இப்போ ஒரு சேடிஸ்ட் அரசாங்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். காவல்துறையை வந்து குறை சொல்ல நான். காவல்துறை வந்து எல்லாமே வந்து பந்தோபஸ்துலேருந்து ப்ரொடெக்ஷன்லேருந்து அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறது வந்து எல்லாம் கொடுக்குறது ரெடி. ஆனால் சுவிட்ச் எங்கே இருக்குது? சுவிட்ச் எங்கே இருக்குது? சுவிட்சை போட்டால் தான் லைட் எரியும். சுவிட்சு ஸ்டாலின் கிட்ட இருக்குது. அப்படியே உடியா அப்படின்னு அவர் இறந்தப்போ பொதுச் செயலாளர் நாங்கெல்லாம் வந்தோம். எவ்வளோ கஷ்டங்க, மிதிச்சு தள்ளிட்டாங்க. அப்போது ஒரு யாருடைய பொறுப்பு? ஒரு அரசு உள்துறை கையில் வச்சிருக்கின்ற ஸ்டாலினுடைய பொறுப்பு இது. அவர் என்ன பண்ணிருக்காங்க, உள்துறை செயலாளர் வச்சு லட்சம் லட்சம் மக்கள் வருவாங்க, ஒரு கூட்டம் வந்து நம்ம முறைப்படுத்தி அரேஞ்ச் பண்ணோம், அதுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்யணும். அது பெரிய அளவுக்கு விமர்சனங்கள் பத்திரிகையில் வந்த பிறகுதான் மறுநாள் வந்து பார்த்தோன்னா அதை ஏற்பாடு பண்ணாங்க. முதல் நாள் நாங்கள் உடனடியாக வந்தோம், போலீஸார் நாங்கள்லாம் அவ்வளோ சிரமப்பட்டோம். சரி, அது ஒரு பக்கம் அன்னைக்கு வந்து விமர்சனத்துக்கு ஆளாச்சு. அவருடைய மரணத்தில் ஒரு ஏற்பாடு பண்ணல, அவருடைய கைடன்ஸில், யார் ஸ்டாலினுடைய கைடன்ஸில் போலீஸ் இன்ஆக்டிவாக ஆகிப்போச்சுன்னு. இப்போ இன்னைக்கு லட்சம் லட்சம் தொண்டர்கள் வராங்க தமிழ்நாடு முழுவதும். ஒரு முறைப்படுத்துகிற அந்த வேலையை இன்னைக்கு ஏன் ஸ்டாலின் உள்துறை கையில் வச்சிருக்காரு? ஒரு உள்துறை செயலாளர் வச்சு ஒரு கூட்டம் போட்டு ஒரு தேசிய முற்போக்கு நிறுவன தலைவர் இன்னைக்கு குரு பூஜை நடத்துகிறாங்க, அவ்வளோ பேர் லட்சம் லட்சம் மக்கள் வருவாங்க, ஒரு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாருன்னா காவல்துறை வந்து என்ன பண்ணியிருக்கோம்? இன்னைக்கு முழுமையான அளவுக்கு காவலர் இறக்கி விட்டு ஒழுங்குபடுத்திருக்குமா இல்லையா? காவல்துறை கைகள் கட்டப்பட்டு, காவல்துறை குறை சொல்ல, ஆள்பொருள் தான் குறை சொல்கிறேன், உள்துறை குறை சொல்கிறேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு நாங்கள் வரும்போது கூட இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து எல்லாமே இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு சிரமப்பட்டு தான் இன்னைக்கு குரு பூஜையில் கலந்து கொள்ள வேண்டிய.
சோனி அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.